என்னது? முருகனுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? பாடும். அதனால தான் அருணகிரிநாதர் ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். கலெக்டர் போஸ்ட் கேட்கல, பாடும் பணியே பணியா. உன்னை பாடணும், நான் வாய் நிறைய பாடணும். வாய் நிறைய பாடுறது பெருசு கிடையாது, மனசு நிறைய பாடணும். நம்ம மனசுல நினச்சிட்டு பாடணும். உள்ள உட்கா ஆடும் பரிவேல் அணி சேவலன், ஐயோ கால் வலிக்குதே, அணி ஆடும் பரிவேல் அணி சேவலன்னு பாடும்போது நம்மளை மறந்துடணும், உடம்ப மறந்துடணும். நேற்று அந்த கிரிவலம் வரும்போது என்னுடைய மனைவி கூடி அவங்களுக்கு கால் வந்து கிரிவலம் வரும்போது இதாகிடுச்சு. அவங்க சொன்னாங்க, கோபமே வரல, கோபத்தில் கூடி அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ. கோபமாக என்னன்னா இந்த மந்திரத்தை சொன்னோம்னா இப்படி மனசு இதாகிடும். இப்படி உணர்வோட கலக்கும்போது வலி மறக்கும். வலி நிவாரணின்னு ஒன்று கொடுக்க.